கொங்கு நாட்டில் ஒரு கல்யாணம் எப்படி நடக்கும், ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன சீரெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பச்சைமலை முருகன் அருளால் மாருச்சாமி கோகிலா அவங்களோட மேரேஜ் சிறப்பாக ஸ்டார்ட் ஆக போகுது. மாப்பிள்ளையோட அத்தை, அதாவது தாய் மாமாவோட ஒய்ஃப் வந்து பொண்ணுக்கு மெட்டி போட்டு விடுவாங்க. மாப்பிள்ளைக்கு தாய் மாமா இல்லாத பட்சத்தில் அவங்களோட அக்காவே வந்து மெட்டி போட்டு விடுவாங்க பொண்ணுக்கு. ஒரு துணியில மஞ்சள் தேய்ச்சி அதில் வந்து நவதானியை போட்டு நல்லா இறுக்க கட்டிடுவாங்க. இதைத்தான் கொண்டு போய் நம்ம பாலக்காலில் கட்ட போகிறோம். எல்லாருமே நல்லா வேண்டிக்கிட்டு நவதானி கட்டி வச்சிருந்த துணியை எடுத்து நல்லா சாமி வேண்டிட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் பாலக்காலில் கட்டுவாங்க. அந்த நவதானிய துணியை கொண்டு போய் பாலை மரத்தில் கட்டுவாங்க. கொங்கு சைடில் பார்த்தீங்கன்னா பாலை மரம்னு சொல்லுவாங்க. அது மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க, வேற எந்த மரத்தையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து பாலக்காலுக்கு முகூர்த்த காலுக்கு பாலும் தண்ணியும் ஊற்றுவாங்க. எல்லாருமே 3 டைம் பால் ஊற்றுவாங்க, 3 டைம் தண்ணி ஊற்றுவாங்க. ஃபைனலாக முகூர்த்த கால் பாலக்கால் நட்டியாச்சு உறவுகளே. விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் உப்பு சக்கரை மாற்ற ஆரம்பித்தாங்க. ரெண்டு கூடையில் ஒரு கூடை பெண்ணு வீட்டுக்கும் ஒரு கூடை மாப்பிள்ளை வீட்டுக்கும் சேரும். ஃபர்ஸ்ட்டு உப்பு சர்க்கரை பிரித்து போட்டு அதுக்கப்புறம் தான் மாற்றுவாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒருத்தரும் பொண்ணு வீட்டிலேருந்து ஒருத்தரும் வந்துட்டு இந்த கூடையில் இருக்கிறத அந்த கூடையில் எடுத்து போடுவாங்க, அந்த கூடையில் இருக்கிறத இந்த கூடையில் எடுத்து போடுவாங்க. உப்பு சர்க்கரை மாற்றினதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் திருநீரெல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் கொடுப்பாங்க.
எந்த கூடையில் வந்து அதிகமாக இருக்குங்க, எந்த கூடையில் கம்மியாக இருக்குங்க அந்த உப்பு சர்க்கரை?
நம்ம கூட ஆச்சு.
பையன் கூடையில் வச்சு பொண்ணு கூடையில் கம்மி. சரிங்க சரிங்க.
அதுதானே அப்ப நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அதனால நம்மளுக்கு வச்சு.
ஆமாம் ஆமாங்க. சரிங்க.
சீர்குடத்தை விநாயகர் கோயில் சுற்றி எடுத்துட்டு வந்து வச்சு பொட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவாங்க. சீர்தண்ணி வாக்கறக்காக மாப்பிள்ளையை தாய்மாமன் கூட்ட கூட்டிட்டு வராங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டுங்க உறவுகளே. சீர்குடத்தை எடுத்துட்டாங்க. இனிமேல் தாங்க பட்னி தண்ணி சீரே ஸ்டார்ட்டே. மாப்பிள்ளைக்கு முடி வெட்டுறது, தாடி எடுக்கிறது எல்லாமே இப்போதாங்க பண்ணுவாங்க. முன்னாடி எல்லாம் முடி வெட்டுறதே ஒரு சடங்கா வச்சு கொண்டாடி இருக்காங்க. ஆனா இப்பெல்லாம் நம்ம முன்னாடியே கடைக்கு போய் முடியெல்லாம் வெட்டிடுறதுனால இது சடங்குக்காக சும்மா எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க.
தாய் மாமா எல்லாரும் சேர்ந்து மாப்பிள்ளையை நல்லா குளிச்சுடுவாங்க. சீர் தண்ணியை கும்பத்துல மோந்துட்டு மாப்பிள்ளையோட இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் கொண்டு வந்து ஊற்றுவாங்க. இதே மாதிரி வெறுஞ்சோறு ஒரு கைப்பிடியை எடுத்துட்டு அதையும் இடதுபுறத்துலேருந்து வலதுபுறமா சுத்தி போடுவாங்க. ரெண்டாவதா குங்குமம் கலந்த சாப்பாட்டை வலதுபுறத்துலேருந்து இடதுபுறமா சுத்தி போடுவாங்க. மூணாவதா மஞ்சள் கலந்த சாப்பாட்டை இடதுபுறத்துலேருந்து வலதுபுறமா சுத்தி கொண்டு வந்து காலுக்கு கீழே போட்டுருவாங்க. கம்புல செஞ்ச கொழுக்கட்டையிலையும் நான் சொன்ன 3 ரொட்டேஷன்லையுமே சுற்றி போடுவாங்க. ஒவ்வொரு டைம் சுற்றி போடும்போதும் கூடவே தண்ணியும் ஊற்றுவாங்க. அது சோறாக இருந்தாலும் சரி, கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி. புளியங்குச்சியை மேலிருந்து கீழே மாமன் கூட கொண்டு வருவாங்க. அப்போ வரும்போது மாப்பிள்ளை மேலே படவே கூடாது.
பெரிய ஆக்களே கொண்டு வந்திருக்கோம் நீங்க வயனுக்கெல்லாம். ஏன்னா
மாப்பிள்ளைக்கு திருநீர் விட்டுட்டு அதில் சந்தன சோப்பெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டு வேஷ்டி சட்டை துண்டு எல்லாமே கொடுப்பாங்க. அது கூட பணம் வச்சு கொடுக்குறவங்க எல்லாருமே பணம் வச்சு கொடுப்பாங்க. முகூர்த்த வேட்டி துண்டெல்லாம் அக்கா வீட்டிலேருந்து கொடுப்பாங்க. அக்கா இல்லாத பட்சம் அவங்க தாய் மாமா வீட்டிலேருந்து கொடுப்பாங்க. ஃபைனலாக மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாருங்க. தாய் மாமா வீட்டிலேருந்து மாப்பிள்ளைக்கு வேட்டி கட்டி விட்டு மாலை போட்டு விடுவாங்க. இதுதாங்க தீட சோறு, இதுதாங்க சீர்கூடை.
நெய் கும்பங்க, நெய் கும்பம் தான் ஃபஸ்ட்டு போகணுமாமா. எண்ணெய் கும்பம் வந்து செகண்டாக போகணும்.
நெய் கும்பம், எண்ணெய் கும்பம், சீர்கூடை இது எல்லாத்தையும் எடுத்துட்டு மாப்பிள்ளைய நாட்டுக்கல்லுக்கு மாமன் கூட கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டுங்க உறவுகளே. மாப்பிள்ளைய நாட்டுக்கல்ல சுத்தி கொண்டு வந்து சேர்ல உட்கார வைப்பாங்க. மாப்பிள்ளையோட தலையில, தோள்பட்டையில, முட்டிங்கல்ல, பாதத்துல எல்லாம் கை வச்சுட்டு அதில் நம்ம கொண்டு வந்த தீட்டை சோத்தை வச்சிருவாங்க. அரிசியில வெத்தலையை குத்திட்டு மாப்பிள்ளைய நல்லா சுத்தி போடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்ச தீட்டை சோறு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. கடைசியா எல்லாரும் சாமி கும்பிட்டு மாப்பிள்ளைக்கும் திருநீர் வச்சு விட்டு அதுக்கப்புறம் தாய் மாமா சேர்ந்து மாப்பிள்ளை 3 டைம் தூக்குவாங்க சேரோட. பொண்ணுக்கு தங்கச்சி முறையாகிறவங்க மாப்பிள்ளைக்கு கால் கழுவி விட்டு பொண்ணு வீட்டுக்கு அழைப்பாங்க. பொண்ணோட தங்கச்சி மாப்பிள்ளை அழைச்ச உடனே மாப்பிள்ளை சீர்கூட நெய் கும்பம் எண்ணெய் கும்பம் எல்லாத்தையும் எடுத்துட்டு சாமி கும்பிட்டு நேராக பொண்ணு வீட்டுக்கு தான் போவாங்க. ஏன்னா கல்யாணமே பொண்ணு வீட்டில் தான் நடக்கும். இப்பெல்லாம் எல்லாருமே மோஸ்ட்லி கல்யாணத்தை மண்டபத்தில் வைக்கிறதுனால சீர்கூட எல்லாத்தையும் எடுத்துட்டு மணமகள் அறைக்கு போயிடுறாங்க. கூரைப்புடவை கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பொண்ணு ரெடியாக ஆகுவாங்க.
ஃபைனலாக கல்யாணத்தோட கடைசி படி, வாழ்க்கையோட முதல் படிங்கிற தாலி கட்டும் மூமெண்ட்ஸ் தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். பொண்ணோட தாய் மாமா பொண்ணுக்கு மாலையெல்லாம் போட்டு பட்டம் நெத்தியில கட்டி விடுவாங்க. அதே மாதிரி நெத்தி மாலையும் கட்டி விடுவாங்க. மாப்பிள்ளையோட தாய் மாமா மாப்பிள்ளைக்கு மாலையெல்லாம் போட்டு விடுவாங்க. மாப்பிள்ளையோட தாய் மாமா மாப்பிள்ளையை கூட்டி கொண்டு போய் மேடையில் உட்கார வைப்பாரு. அதே மாதிரி பொண்ணோட தாய் மாமா பொண்ணை கூட்டிட்டு வந்து மேடையில் உட்கார வைப்பாங்க. சாமிக்கு மாடும் கண்ணும் கொடுக்குறன்னு வேண்டியிருப்பாங்க போல, அவங்க வந்து இதில் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. பச்சைமலை முருகன் அருளால் மாரிச்சாமி மாம்ஸ் மேரேஜ் சிறப்பாக முடிஞ்சுங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி கல்யாணம் வந்து பொண்ணு வீட்டில் தான் நடக்கும். கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பி போவாங்க. அதுக்கு முன்னாடி செப்பல் போட்டு தாங்க போவாங்க.
மாப்பிள்ளையோட வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கவுங்க ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோயில் போயிட்டு அம்மனையும் விநாயகரையும் நல்லா வேண்டிக்கிட்டு அங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போவாங்க. கொங்கு நாட்டு கல்யாணத்தில் என்னென்ன சீர்முறைகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோக்கு 100க்கு எத்தனை மார்க் தருவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கும் இது மாதிரி வீடியோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. டாடா.